Hi guys, welcome to Muppadai Training Academy. So very good morning to all. Coffee with Harishக்கு காலைங்காத்தால coffee கப்போடு வந்து உட்காந்துட்டு இருப்பீங்க. ஸோ காஃபி வித் ஹரிஷ்ல இன்னைக்கு நம்ம சில விஷயங்கள்லாம் முக்கியமானது தெரிஞ்சுக்கிட்டு போக போறோம். ஆமாம், எப்பொழுதுமே ஒரு சில தகவல்களை முக்கியமாக தெரிஞ்சுக்கிறதுக்காக மட்டும் தான் நம்ம காஃபி வித் ஹரிஷ் வரோம். ஸோ அதனால முக்கியமாக தெரிஞ்சுக்கிட்டு அன்றைய பொழுதில் இருக்கக்கூடிய நாட்கள்ல இருக்கக்கூடிய நேரங்களை நீங்க வேஸ்ட் பண்ணாம இம்பார்ட்டண்ட்டாக இதை தவிர்த்து இன்னுமே சில டேட்டாஸ் வந்து நீங்க நிறைய படிக்கணும் அப்படின்றது தான் எங்களுடைய ஆசை, உங்களுடைய ஆசையும் அதுவாக தான் இருக்கும். ஸோ இன்னைக்கு நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் நம்மளுடைய வீடியோக்குள்ள போகலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. ஸோ ரைட் டெஸ்ட் பேட்ச் எங்கள் அகாடமியில் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ ரைட் டெஸ்ட் பேட்ச்ல நீங்க ஜாயின் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமாக ஜாயின் பண்ணலாம். உங்களுக்கு அதில் கொஸ்டின் பேங்க் கூட உங்களுக்கு கிட்டத்தட்ட தௌசண்ட்க்கும் மேற்பட்ட ஒரு கொஸ்டின் பேங்க் வந்து இலவசமாக அட்டாச் பண்ணி தரப்படும் சொல்லியிருக்கேன். ஸோ அதனால வந்து தாராளமாக ஜாயின் பண்றவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக அது பிரிண்ட் போர்டு படிக்கிறதுக்கு உங்களுக்கு வெரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ ஜாயின் பண்றவங்களுக்கு தான் அந்த ஆஃபர் போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி நிறைய தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா முப்படை சேனல் அகாடமி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு லைக் பண்ணி வச்சுக்கோங்க இந்த வீடியோவையும். ஓகேங்களா? ஸோ உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்குமே மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ இன்னைக்கான வீடியோக்குள்ள நம்ம போறோம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில இடங்கள் அதில் உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களை பத்தி தான் பார்க்க போறோம். ஓகேவா? ஸோ இந்த பொருட்கள் எங்கெங்கெல்லாம் உற்பத்தி செய்யப்படுறாங்க, அது அந்தந்த ஊர்களுக்கு அது என்ன பெருமையை தேடி தருகிறது, அந்த பெருமைகளின் வாயிலாக அவங்களுக்கு வந்து ஜியோகிராபிக்கல் இண்டிகேஷன் டேக்னு சொல்லக்கூடிய ஜிஐ டேக், புவி சார்பு அட்டை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஜிஐ டேக் வந்து தராங்க. ஸோ அந்த ஜிஐ டேக் வந்து கொடுக்கும் பொழுது அந்த ஊருக்கான இது வந்து அதிகரிக்கப்படுகிறது. இதுல ரீசெண்டா பாத்தீங்கன்னா முன்னெல்லாம் வந்து ஒரு காலத்துல அந்த பொருளினுடைய பெருமை என்ன, அது அந்த இடத்துக்கு ஏன் வந்து தோன்றியது, அதனுடைய வரலாறு என்ன, எல்லாத்தையும் ஆராய்ஞ்சு கொடுத்தாங்க. இப்போ அப்படிலாம் கிடையாது. இந்தா ஜிஐ டேக் கொடு அப்படின்ற மாதிரி வாங்கிட்டு வந்துடுறாங்க. ஸோ நிறைய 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 பொருட்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இதெல்லாம் வந்து ஒரு சில இடத்துல தான் அதோட ஒரிஜினாலிட்டி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அல்வானா திருநெல்வேலி. எங்க வேலூர்ல என்ன ஃபேமஸ்ன்னு கேட்பீங்க, வெயில் தாங்க ஃபேமஸ். அப்போ கொளுத்துதுங்க போட்டு தள்ளுது, நீங்களும் வாங்க வந்து வேலூர்ல அனுபவிச்சுட்டு போவாங்க வெயில் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஸோ நிறைய ஊருக்கு நிறைய ஃபேமஸ் இருக்கும்ல. இப்போ மல்லினா மதுரை, அல்வானா திருநெல்வேலி, அந்த மாதிரி ஒரு ஒரு ஊருக்கும் ஒரு ஒரு ஃபேமஸ் இருக்கு. அந்த மாதிரி அந்த இடத்துக்கு அதுதான் பெருமை, அது அங்கதான் அதனுடைய ஒரிஜினாலிட்டி, அந்த ஒரிஜினல் அது அங்கதான் கிடைக்கும். மற்ற இடத்துல இருக்கிறதெல்லாம் டூப். இப்போ திருநெல்வேலி எடுத்துக்கோங்க, பேருக்கு தான் அல்வா, ஆனா அங்க நிஜமாவே அல்வா கொடுத்துருவாங்க போல இருக்கு. சுத்தி போய் பாருங்களேன், எங்க பார்த்தாலும் Shanthi sweets, Shanthi sweets, Shanthi sweets, எங்கனாலும் அல்வா கிடைக்கும். ஆனா அல்வா எங்கன்றது இருட்டுக்கடை அப்படின்றது தான் வந்து ஒரிஜினலா ஜிஐ டேக் வாங்க பெற்ற ஒரு அல்வா கடை, அங்க கிடைக்கிறது தான் ஒரிஜினல் அல்வா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்துக்கு ஒரு ஒரு பாரம்பரியமிக்க இடங்கள் இருக்கும் போது அதை நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கிறது நல்லது. ஸோ ரீசெண்டாக எதனா ஜிஐ டேக்ஸ் வந்து வாங்குது தமிழகத்தின் சார்பாக, தமிழகத்தில் இருந்து அப்படின்னா அதை வந்து கரண்ட் அப்டேட்ஸ்ல படிச்சு வச்சுக்கோங்க. ஏன்னா நாளை பின்ன அது கரண்ட் அஃபேர்ஸ்ல உங்களுக்கு கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். ஸோ நமக்கு ஸ்கூல் புக்ல இருக்கக்கூடிய இந்த ஒரு சில விஷயங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கு புகழ்பெற்ற இடங்கள்ல அப்படின்றத தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பட்டு பட்டு பட்டுன்னு இருக்குல்ல, அதுக்கு நீங்க பட்டு பட்டுன்னு ஆன்சர் சொல்லிடுவீங்களே, எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா சொல்லுவீங்க. ஸோ முதல் பட்டு, பட்டு என்றாலே காஞ்சிபுரம் தான் ஃபேமஸ். ஸோ முதல் பட்டுக்கு எங்க போடுவீங்க? காஞ்சிபுரம்.
ஓகேவா? ஸோ காஞ்சிபுரம். அப்ப காஞ்சிபுரம் என்றாலே பட்டுக்கு மிகவும் பேர் போன ஒரு இடம். அப்ப அடுத்த பட்டுக்கு என்ன ஃபேமஸ்னா காஞ்சிபுரத்துக்கு பக்கத்துல இருக்கிறது தான். ஏன்னா இதெல்லாம் நீங்க கீழெல்லாம் ஃபேமஸே கிடையாது. சவுத்தர்ன் சதர்ன் டிஸ்ட்ரிக்ட்ஸ் எதுவுமே ஃபேமஸ் கிடையாது, எல்லாமே நார்த்தன்ல இருக்கக்கூடிய இடம் தான், நார்த்தன் பிளேசஸ் தான். ஸோ அதில் காஞ்சிபுரமும் சரி ஆரணியும் சரி பட்டுக்கு ஃபேமஸ். அப்போ ரெண்டுமே பட்டு ஒரு இடத்துக்கு போ எடு எடுக்க போறீங்க அப்படின்னாலே, பட்டு எடுக்க போறீங்கனாலே அங்கே கண்டிப்பா என்ன கேட்பாங்கன்னா இது காஞ்சிபுரம் பட்டா ஆரணி பட்டா அப்படின்னு தான் கேட்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு இந்த ரெண்டு இடமும் பட்டுகளுக்கு ஃபேமஸா இருக்கக்கூடிய இடமா இருக்கு. ஸோ இப்போ உங்களுக்கு ஒன்று கேட்குறேன், இந்த பட்டு புழுன்னு சொல்றோம்ல, அந்த பட்டுப்புழுவை வளர்க்கிறது, பட்டுப்புழு வளர்ப்பினுடைய பெயர் என்ன அப்படின்றது ஞாபகம் வருதான்னு பாருங்க. வளர்ப்பின் பெயர் இது வந்து நமக்கு நல்லா ஞாபகம் வரணும். என்னன்னு பாத்தீங்கன்னா செரிகல்ச்சர். பட்டு பட்டுன்னு சாப்பிட்டா செரிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. செரிகல்ச்சர் ஞாபகம் வருதா? அப்படி வந்துச்சுன்னா அது நீங்க படிச்சது எதுவுமே மறக்கலன்னு அர்த்தம். அப்படி வரலன்னா தான் எதுவுமே ஞாபகத்துல இல்லைன்னு அர்த்தம். ஆ அப்ப நம்ம எதை வச்சு எதை ஞாபகப்படுத்தணும்ன்றது இருக்கு. அதனால அதை பதி கண்டிப்பா பண்ணுங்க. அப்ப காஞ்சிபுரம் ஆரணி வந்து ரெண்டுமே எதுக்கான பேர் போனது? பட்டுகளுக்கு பேர் போனது. அப்ப பட்டுகளுக்கு பேர் போனது வந்து பாத்தீங்கன்னா காஞ்சிபுரம் ஆரணி. அடுத்தது மாவு அரைக்கும் இயந்திரம், இன்னொன்னு கோரா பட்டு. ஸோ ரெண்டு பட்டு ஆல்ரெடி பார்த்துட்டோம், இன்னொரு பட்டு வேற வரப்போகுது. அதுக்கு முன்னாடி இன்னொரு பட்டு இங்க கோரா பட்டுன்னு இருக்கு. அதுக்கு முன்னாடி மாவு அரைக்கும் இயந்திரம்னு சொல்லக்கூடிய கிரைண்டர்ஸ், இது எதுக்கு ஃபேமஸா இருக்கும், எந்த ஊர் அப்படின்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர். கோயம்புத்தூர். ஓகேவா? ஸோ கோவை என்று அழைக்கப்படக்கூடிய கோயம்புத்தூர் தான் இதுக்கு ஃபேமஸ். என்ன சார் சொல்றீங்க கோயம்புத்தூர்னா? ஆமா, கோக்கு கோ போட்டுக்கலாமா? கோராப்பட்டு, கோக்கு கோ கோ கோ. ஓகேவா? அப்ப கோராப்பட்டு கோ வருது, அந்த கோவை வைத்து ஆரம்பிக்கக்கூடிய எழுத்தான கோயம்புத்தூர் தான் வந்து கோராப்பட்டுக்கு ஃபேமஸ். அதே மாதிரி கூடவே என்னன்னா மாவு அரைக்கும் இயந்திரம். இன்னொரு ஒரு விஷயமும் ஞாபகம் வச்சுக்கோங்க. கோயம்புத்தூர்னு சொன்ன உடனே உனக்கு இன்னொரு விஷயம் என்ன ஞாபகத்தோட வரணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த இது தென்னிந்தியாவின் ஒரு மான்செஸ்டர் அப்படின்றது ஞாபகம் வரணும். அப்ப ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய மான்செஸ்டர் எது என்று கேட்டால் நம்ம என்ன சொல்லலாம் என்ன சொல்லலாம் என்ன சொல்லலாம் மும்பை அப்படின்னு சொன்னீங்கன்னா உதப்பேன். ஏன்னா நான் மும்பையெல்லாம் மாத்தி ரொம்ப வருஷம் ஆச்சு, அப்டேட்டட் கூட சொல்லிட்டேன், இப்பதானே சொன்னேன், ஒரு கொஞ்சம் வீடியோக்கு முன்னாடி தான் சொன்னேன். அப்போ இது வந்து முதல் கேள்வியா எடுத்துக்கோங்க. இதுதான் இன்னைக்கு காஃபி தரிசனுடைய ஃபர்ஸ்ட் கொஸ்டின். அப்போ இந்தியாவின் மான்செஸ்டர், நான் ரெண்டு ஆப்ஷன் தட்டுமா? எனக்கு கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி ரெண்டு ஆப்ஷன் தரேன். ஒன்று அலகாபாத்தா இல்லை அகமதாபாத்தா? ரெண்டுமே பாத் பாத்து முடிகிற மாதிரி கொடுத்தாதான் நீங்க வந்து கொஞ்சம் மாதிரி இதாவீங்க. அப்போ அகமதாபாத்தா அலகாபாத்தா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கேன். ஸோ கரெக்டா அந்த ஆன்சரை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னொன்று வட இந்தியாவின் மான்செஸ்டர் வந்து கான்பூர், அது எல்லாருக்குமே தெரியும். அப்போ மூணு மான்செஸ்டர்ஸ் நான் தொடர்ந்து நடத்தினேன். வட இந்தியாவின் மான்செஸ்டர் கான்பூர், தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் கோயம்புத்தூர், ஒட்டுமொத்த இந்தியாவின் மான்செஸ்டர்னு கேட்டீங்கன்னா அலகாபாத்தா அகமதாபாத்தா. ஸோ கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது அதெல்லாம் உனக்கு ஞாபகம் வரணும், அதுக்காக சொல்றேன். அப்போ கோயம்புத்தூர்ல தான் மாவரைக்கும் இயந்திரம் மற்றும் வேற என்ன சொன்ன கோராப்பட்டுக்கு ஃபேமஸ். அடுத்தது ஓவியங்கள், கலைநயம் மிக்க தட்டுக்கள், தலையாட்டி பொம்மைகள், வீணை. ஸோ இது எல்லாமே எங்க வந்து அதிகமா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த தலையாட்டி பொம்மை அப்படின்ற இந்த ஒரு வார்த்தையை பார்த்தோன்னே போட்டெல்லாம் என்ன ஊரு அப்படின்னா தஞ்சாவூர். என்ன ஊரு? தஞ்சாவூர்.
ஓகேவா? தஞ்சாவூர். அப்போ இவ்வளவுல இது ஈஸி தானே, தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மைகள். அப்ப தலையாட்டி பொம்மைகள் எதுக்கு ஆடும்? வீணை வாசித்தால் தலையை ஆட்டும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப வீணையை வாசித்தால் தலையாட்டி பொம்மைகள் ஆடும். ஸோ கலைநயம் மிக்க தட்டுக்கள், ஓவியங்கள், இது எல்லாமே பேர் போன இடம் வந்து தஞ்சாவூர். அப்ப ஃபர்ஸ்ட் இருக்க நாலுமே டக்கு டக்குன்னு சொல்லிடலாமா? ரெண்டு பட்டு பட்டுன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஒன்னு காஞ்சிபுரம் பட்டு, இன்னொன்னு ஆரணி பட்டு. அப்ப கோரா பட்டுன்னு ஒண்ணு வந்துச்சு, அது எங்கன்னா கோக்கு கோ போடுங்க சார், கோயம்புத்தூர். அப்ப அங்கேயே கோயம்புத்தூர்ல இன்னொன்னுனா மாவரைக்கும் இயந்திரம். அப்ப ஓவியங்கள், கலைநயம் மிக்க தட்டுக்கள், தலையாட்டி பொம்மைகள், வீணைகள் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா தஞ்சாவூர். சரி, அடுத்ததுக்கு வாங்க. கோயில் நகைகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கோயில் நகைகள் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த ஊரோட பேர்லயும் கோயில் வரணும். அது என்ன கோயில் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாகர்கோவில். என்ன கோவில்? நாகர்கோவில். அப்ப இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கோயிலுக்கு போய் நகையை போடணும்னா நாகர் சிலை, நாகர் சிலை தான் கோயில்ல இருக்கும். ஸோ நாகர்கோவில். ஏன்னா இன்னொரு கோவில் வேற வரப்போகுது, நாச்சியார் கோவில்னு. கன்ஃபியூஸ் ஆகாம படிச்சுக்கணும். அப்ப கோயிலுக்கு போய் சிலை போ சிலைங்களுக்கு கோயில்ல என்ன சிலைகள் இருக்கும்? நாகர் சிலைகள்லாம் இருக்கும், நாகப்பாம்பு சிலைகள்லாம் இருக்கும்ல, அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப கோயில் நகைகள் என்றால் நாகர் கோவில். அடுத்தது ஏன்னா ஊர்லயும் கோயில் வரும். ஸோ சிலைகள் நகைகள்னும் போது நாகர் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது மஞ்சள், ஊருக்கே தெரியும் ஃபேமஸான ஒரு இது ஈரோடு. என்னது? ஈரோடு. பாருங்களேன் அதிசயம், வெள்ளையில இருந்து அதுவே மஞ்சள்ல எழுத ஆரம்பிச்சிச்சு மஞ்சள் உற்பத்தி எழுதும் போது. ஸோ ஈரோடு, ஈரோட்ல தான் எது ஃபேமஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் ஃபேமஸ். ரொம்ப ரொம்ப முக்கியம், நிறைய எக்ஸாம்ஸ்ல கேட்டும் இருக்காங்க. In which place turmeric is got G I tag? எங்க இருந்து ஜிஐ டேக், டர்மரிக்கான ஜிஐ டேக் கொடுத்துருக்காங்க. டர்மரிக், டர்மரிக்னு சொல்லுவாங்க மஞ்சளை. ஸோ மஞ்சளுக்கான ஜிஐ டேக் பெற்ற இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு. அடுத்தது வெண்பட்டுன்னு சொல்லக்கூடிய பட்டு. ஆல்ரெடி ரெண்டு பட்டு காஞ்சிபுரம் ஆரணி பார்த்துட்டோம், இன்னொன்று கோரா பட்டு கோயம்புத்தூர் பார்த்துட்டோம். இந்த வெண்பட்டினுடைய இன்னொரு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சேலம் பட்டுன்னு சொல்லுவாங்க. என்ன பட்டு? சேலம் பட்டு. அப்புறம் என்னங்க ஊர் பேரே வந்துருச்சு. அப்போ எங்க தான் ஃபேமஸ்? சேலம்னு அரு அறிவிச்சிடலாம் இல்ல, சேலம்னு அதுவும் அறிவிச்சிடலாம், ஏன்னா சேலம்னே பேர் வந்துருச்சுல்ல. அப்போ வெண்பட்டு, வெண்பட்டு என்றால் வெண், வெண்மை, வெண்மையான மனசை கொண்டவர்கள் சேலத்துக்காரவங்க அப்படின்ற மாதிரி சொல்லிக்கோங்க. சொல்லிக்கோங்க, எனக்கு தெரியல ஆனா சொல்லிக்கோங்க, ஓகேவா? ஸோ சேலம். அப்போ சேலம் பட்டுன்றது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா சேலம். அதுக்கு இன்னொரு பேர் என்னது? வெண்பட்டுன்னு சொல்லுவாங்க. அடுத்தது போர்வைகள். போர்வைகள் எங்கன்னு பாத்தீங்கன்னா பவானி. ஸோ இதுவுமே அந்த ஈரோடு பக்கத்துல தான் இருக்கும். ஸோ பவானி, ஓகேவா? பவானி அது வந்து போர்வைகளுக்கு ஃபேமஸ். அப்போ அடுத்த நாளுமே சொல்லுங்க பார்க்கலாம். கோயில் நகைகள், கோயில்ல உள்ள நகைகள் வந்து நாகர் சிலைக்கு போடுவாங்க. ஸோ நாகர்கோவில், கோவில் அங்கேயுமே வரணும். அடுத்தது ஈரோடு என்றாலே மஞ்சளுக்கு ஃபேமஸ். அடுத்தது வந்து வெண்பட்டு, அந்த சொல்லக்கூடிய சேலம் பட்டு எதுக்கு ஃபேமஸ்னா சேலத்துக்கு. போர்வைகள் வந்து பவானி. அடுத்தது சுங்கடி சேலை, எல்லாமே தெரியும், ஈஸியான ஒரு வார்த்தை. எப்படி மதுரை மல்லிக்கு ஃபேமஸ், ஜிகரதண்டாக்கு ஃபேமஸ்ன்னு சொல்றீங்களோ அதே மாதிரி மதுரை எதுக்கும் ஃபேமஸ்? சுங்கடி சேலை. மதுரை சுங்கடி சேலை இருக்கானே கேட்பாங்க, ஓகேவா? மதுரை சுங்கடி சேலை, சுங்கடி சேலைகள் வந்து அது சின்ன சின்ன கட்ட கட்டமா போட்டு இல்லை பெரிய பெரிய கட்ட கட்டமா போட்டு வரக்கூடிய சேலைகள். ஸோ அது மதுரையில ஃபேமஸ். அடுத்தது வெண்கல சிலைகள். வெண்கல சிலைகள் இங்க பாருங்க, வெண்கல சிலைகள்னு சொல்லிட்டாங்க. சிலைகள்னால யாருமா? கோயில்ல சுவாமிகளுக்குத்தான் சிலை வைப்பார்கள். கோயில்ல யாருக்கு சிலை வைப்பார்கள்? சுவாமிகளுக்கு. அப்போ சுவாமி மலை. என்ன மலை? சுவாமி மலை. அப்போ சிலைகள் என்றாலே சுவாமிகளுக்கு வைக்கப்படக்கூடியது. அப்ப சுவாமி மலை, வெண்கல சிலை. இன்னொன்னு குத்து விளக்கு. அப்போ ஏற்கனவே ஒரு கோவில் பார்த்துட்டேன்னு சொன்னேன். அது என்ன கோவில்? நாகர்கோவில். அப்ப கோயில் நகைகள், கோயில்ல போய் நகைகள் நாகர் சிலைகளுக்கு போடுவீங்க, நாகர்கோவில். இன்னொன்னு வந்து குத்து விளக்கு. குத்து விளக்கும் கோவில்ல தான் ஏத்தி வைப்பாங்க. அப்ப இதுலயும் கோவில்னு வரணும். ஆனா இது நாகர்கோவில் இல்ல. என்ன கோவில் என்றால் நாச்சியார் கோவில். என்ன கோவில்? நாச்சியார் கோவில். அப்போ நாச்சியார் கோவில்ல குத்து விளக்கு, நாச்சியார் கோவில் குத்து விளக்கு. ஓகேவா? அடுத்தது பாய். ரொம்ப முக்கியமான ஒரு இது பாய். பாய் என்றாலே பத்தமடை. பாய் என்றாலே பத்தமடை. பாய் ரொம்ப பெருசா போடுங்க, பத்தமாட்டந்து பத்தமாட்டந்து பத்தமாட்டந்துன்னு சொல்லுவீங்கல்ல, பத்தமடை. அப்ப பாய் பத்தமடை அப்படின்னு சொல்லுவீங்க. அப்ப இந்த வார்த்தைகள் நாலுமே ஈஸியா ஞாபகம் இருக்குமா? சுங்கடி சேலைகள் என்றாலே மதுரை, வெண்கல சிலைகள் என்றாலே சிலைகள் சுவாமிகளுக்கு தான் செய்வார்கள், சுவாமி மலை. குத்து விளக்கு என்றாலே குத்து விளக்கையும் கோயில்ல தான் வைப்போம். ஸோ கோவில் நாச்சியார் கோவில். பாய் என்றாலே பத்தமடை. ஓகேவா? அடுத்தது லாஸ்ட், பாரம்பரிய பூத்தையல். பூத்தையல்ன்றது வந்து அந்த டெக்கரேஷன், அந்த இது செய்வீங்கல்ல, எம்ப்ராய்டரிங் அப்படின்னு சொல்லுவாங்க. எம்ப்ராய்டரி பண்றது, ஒரு ஒரு கிழிஞ்சலா கிழிசலா இருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸை கூட எம்ப்ராய்டரி பண்ணி அது என்ன பண்ணுவாங்க, மறைச்சிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க்லாம் எதுல வந்து ஃபேமஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீலகிரி. அப்போ நீலகிரி பூத்தையல் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்போ நீலகிரி, நீலகிரி. அடுத்தது சிற்பங்கள் எங்க ஃபேமஸ், மலைவாழை எங்க ஃபேமஸ், தேங்காய் எங்க ஃபேமஸ் தான் வரப்போறோம். ஸோ முதல்ல மலைவாழை பார்த்துடலாம். மலைவாழை அப்படின்னும் போது இங்க என்ன மலை இருக்குதோ அந்த ஊர் பேர்லயும் மலை இருக்கும். அது என்னன்னு பாத்தீங்கன்னா சிறுமலை. என்னது? சிறுமலை. ஓகேவா? அங்க சுவாமி மலைன்னு பார்த்தோம். சுவாமி மலைன்றது வெண்கல சிலைகள். ஏன்னா சுவாமி சிலைகள் வந்து வெண்கலத்துல தான் செஞ்சு வச்சிருப்பாங்க. அப்ப வெண்கல சிலைகள் வந்து சுவாமி மலையில இருக்கும். அப்ப மலை வாழைப்பழம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சிறுமலையில இருக்கு. தேங்காய் வந்து ஊருக்கே சிறந்தது என்னன்னு பாத்தீங்கன்னா ஏத்தோ மொழி. ஏத்தோ மொழி. தேங்காய் வந்து ஊருக்கே சிறந்தது ஏத்தோ மொழி. ஓகேவா? தேங்காய் வந்து ஏத்தோ மொழி. ஸோ அடுத்தது நம்ம பார்க்க போறது சிற்பங்கள். ஸோ சிற்பங்கள் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மகாபலிபுரம். எங்கது? மகாபலிபுரம். ஸோ மகாபலிபுரத்துல சிற்பங்களுக்கு ஃபேமஸ்ன்றது நம்ம பார்த்துட்டோம். மகாபலிபுரத்துல தான் சிற்பங்கள் வந்து இருக்கும், கோவில் இருக்கும், எல்லாமே இருக்கும்ன்றதை பார்த்துட்டோம். ஸோ அப்போ இருக்கிறக்கூடிய பதினாறு விஷயத்தையுமே நம்ம பார்த்துட்டோம். ஒரு முறை ரிவிஷன் பண்ணிடுங்க. ஸோ அப்போ பட்டு பட்டுனா ஒன்று காஞ்சிபுரம், இன்னொன்று ஆரணி. அடுத்ததான் மூணாவதா ஒரு பட்டு வரும், அது கோரா பட்டு. அந்த கோரா பட்டு இருக்கிறது கோக்கு கோ போட்டா ரைமிங் கோயம்புத்தூர். ஸோ இன்னொரு பட்டுமே இருந்தது வெண்கல பட்டு. அந்த வெண்கல பட்டுக்கு இன்னொரு பேர் வந்து சேலம் பட்டு. ஸோ சேலம்ல வரும். அடுத்தது அந்த கோரா பட்டு கூட இன்னொன்னுமே இங்க கோயம்புத்தூர்ல ஃபேமஸ்னா மாவு அரைக்கும் இயந்திரம். அடுத்தது தஞ்சாவூர்ல மொத்தமா நாலு ஃபேமஸானது இருக்குது. ஒன்று தலையாட்டி பொம்மைகள், ஊருக்கே தெரியும், அது வீணை ஆட்டுறதுனால தலையாட்டம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ வீணை வந்துருச்சு. அடுத்தது ஓவியங்கள். நெக்ஸ்ட் வந்து தட்டு, கலைநயம் மிக்க தட்டுக்கள். அடுத்தது இங்க வந்து பாத்தீங்கன்னா கோவில் நகைகள். கோவில் நகைகள்னாலே அதுல ஒரு கோவில் வரணும். ஸோ நாகர்கோவில், சாரி நாகர்கோவில் கரெக்ட். அடுத்தது மஞ்சள், மஞ்சள் வந்து ஈரோடுக்கு ஃபேமஸ். வெண்பட்டுன்னு சொல்லிட்டு சேலம் பட்டு சேலம் சொல்லிட்டு. அடுத்தது போர்வைகள் வந்து பாத்தீங்கன்னா பவானி. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சுங்கடி சேலைகள் வந்து மதுரைக்கு ஃபேமஸ். வெண்கல சிலைகள், சுவாமி சிலைகள் வெண்கலத்துல தான் செஞ்சிருக்கோம். ஸோ சுவாமி மலை. குத்துவிளக்கு வந்து நாச்சியார் கோவில். பாய் வந்து பத்தமடை. அடுத்தது பாரம்பரிய பூத்தையல் வந்து நீலகிரி பூத்தையல். சிற்பங்கள் எங்க அதிகமா இருக்கும்னா மகாபலிபுரத்துல இருக்கும். மலைவாழை வந்து சிறுமலையில இருக்கும். தேங்காய் வந்து ஏத்தோ மொழி. சரி, இப்ப அடுத்தது இங்க வந்திருக்கோம். மாநில பேரிடர் மேலாண்மை ஆணையத்தின் தலைவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. பேரிடர்கள் ஏற்படும் ஒரு மாநிலத்திலையும் சரி, இல்ல ஒரு தேசியத்திலையும் சரி, நேஷனல்ல எமர்ஜென்சி இருக்கலாம், இல்ல இங்க வந்து இருக்கலாம், டிசாஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. பேரிடர் மேலாண்மை ஆணையம்னு ஒண்ணு வந்து நேஷனல் டிசாஸ்டர் ரெஸ்பான்ஸ் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதனுடைய ஹெட்டா ஒருத்தர் இருக்கணும். ஸோ அவர்கள் கட்டளை பிறப்பித்தால் தான் அவர்கள் செயல்படுவார்கள். ஸோ ஒரு சுனாமியோ அல்லது வந்து ஏதாவது ஒரு எர்த்குவேக்கோ இல்லை ஏதாவது ஒரு பில்டிங் இடிஞ்சு விழுந்தோ தான் உடனே அங்கே நேஷனல் டிசாஸ்டர் ரெஸ்பான்ஸ் ஃபோர்ஸோ இல்லை ஸ்டேட் டிசாஸ்டர் ரெஸ்பான்ஸ் ஃபோர்ஸோ அங்கே போகணும். கண்டிப்பாக போனாதான் அங்கே என்ன நடக்குதுன்றதை விழுந்தடிச்சு காப்பாத்துறதுக்கு. அப்போ அதுக்கு வந்து ஒரு தலைவர் இருப்பார். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா வேற யாரும் இல்லை, தமிழகத்தில் ஒவ்வொரு தமிழகம்னு இல்லை, ஒவ்வொரு மாநிலத்திற்கும் அந்த மாநிலங்களினுடைய முதலமைச்சர்கள் தான் அந்த பேரிடர் மேலாண்மை ஆணையத்தினுடைய தலைவராக இருப்பார்கள். இப்ப தமிழ்நாட்டுக்குன்னு எடுத்துட்டா யாரும் தெரியும்ல, ஆஹ் அவர் யாருன்னு தெரியும், அவர் எப்படிப்பட்டவர்னு தெரியும், வல்லவர்னு தெரியும். சோ அவர் தான் வந்து மாநில பேரிடர் மேலாண்மை ஆணையத்தினுடைய தலைவராக இருப்பார். எங்க? நம்மளுடைய மாநிலத்துக்கு. இதே மாவட்டம்னு கேட்டாங்கன்னா ஒரு மாநிலத்துக்கு முதலமைச்சர் இருக்காரு. அப்போ ஒரு மாவட்டத்துக்கு யார் இருப்பாருன்னா அதே முதலமைச்சர் வந்து ஒரு வேலூர் மாவட்டத்துல ஒரு டிசாஸ்டர் நடந்துச்சுன்னா அங்க போய் உட்காந்து பேசிட்டு இருப்பாரா? அப்ப அங்க வந்து உடனுக்குடனே முடிவெடுக்கக்கூடிய ஒரு அதிகாரம் யாருக்கு இருக்குன்னு பாத்தீங்கன்னா அந்த மாவட்டத்தினுடைய கலெக்டர், மாவட்டத்தினுடைய கலெக்டர்னு சொல்லக்கூடிய ஆட்சியருக்கு இருக்கலாம். அவங்க இல்லாத பட்சத்துல ஒரு மாவட்டத்தினுடைய டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் ஜட்ஜ் இருக்காங்கல்ல, மாவட்ட நீதிபதி, அவர்களுக்கு கொடுக்கலாம். அப்போ இந்த இரண்டு பேருக்கும் அதிகாரமானது வழங்கப்படுகிறது. எங்க? மாவட்ட பேரிடர் மேலாண்மை ஆணையத்தினுடைய தலைவராக. அப்போ ஒரு மாநிலத்தின் பேரிடர் மேலாண்மை ஆணையத்தினுடைய தலைவராக ஒரு முதலமைச்சருக்கும், ஒரு மாவட்டத்தின் பேரிடர் மேலாண்மை ஆணையத்தினுடைய தலைவராக ஒரு மாவட்ட நீதிபதிக்கு கொடுக்கலாம், இல்ல ஒரு மாவட்ட ஆட்சியருக்கு கொடுக்கலாம். அப்ப நம்ம இங்க ஒண்ணு மிஸ் பண்ணிருக்கோம், என்னன்னா தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம். அப்ப தேசிய பேரிடர் மேலாண்மைன்னு கேட்டாங்கன்னா அங்க யார் இருக்கணும்னா பிரதமர் இருக்கணும். யார் இருக்கணும்? பிரதமர், பிஎம். அந்த கண்ட்ரியோடைய பிஎம்முக்கு தான் அந்த அதிகாரம் இருக்கு. அப்ப அவர் தானே பிரதமர் ஒருத்தர், அப்ப அவருக்கு அந்த அதிகாரம் இருக்கு. அப்ப தேசியம்னு கேட்டா பிஎம், மாநிலம்னு கேட்டா யாரு? முதலமைச்சர், மாவட்டம்னு கேட்டா ஜட்ஜு அல்லது கலெக்டர். சோ இவங்களை சொல்லிடுங்க. அடுத்தது இந்தியா எந்த ஆண்டை தேசிய திணைப்பயிர் ஆண்டாக அறிவித்தது? திணைப்பயிர்கள்னு சொல்லலாம், இல்லைன்னா வந்து அந்த மில்லட்ஸ் வேற எப்படி சொல்லலாம், சிறுதானியம்னு கூட சொல்லலாம். சிறுதானியம் பயிர்கள் ஆண்டு அப்படின்னு கூட சொல்லலாம். சிறுதானியம், millets. So international years of millets mine English international Year of millets உடனே சொல்லாதீங்க, வர வர ஒரே நிமிஷம் வர இருங்க, உடனே கமெண்ட்ஸ்ல சொல்லிடாதீங்க. இது இது இன்டர்நேஷனல் மில்லட்ஸ். இங்க சர்வதேசம் கேட்டிருக்கானா அது இன்டர்நேஷனல். இதுக்கு வந்து நேஷனல் மில்லட்ஸ். ஓகேவா? National millets year, national millets year எதுன்றது ஏன்னா தேசிய மட்டும் தான் கேட்டிருக்கேன். ஸோ தேசிய திணைப்பயிர்கள் ஆண்டாக இந்தியாவில் மட்டும் திணைப்பயிர்கள் ஆண்டாக செலிப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு ஆண்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு போயிடுச்சுன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டை தேசிய திணைப்பயிர் ஆண்டாக இந்தியா அறிவித்திருந்தது ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டை. அதே இந்தியா இது மாதிரி நாங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு தேசிய திணைப்பயிர் ஆண்டா அறிவிச்சிட்டோம், இது உலகம் முழுக்க இருக்கிறவங்களும் நடைமுறைப்படுத்தணும், அதனால உங்களுக்கு ஒரு இது கொடுக்குறோம், ஒரு சஜஷன், நீங்களும் வந்து சர்வதேச திணைப்பயிர் ஆண்டா ஒரு ஆண்டு அறிவிங்க அப்படின்னு நம்ம இந்தியா சார்பில் தான் இதுக்கு முன் மொழிஞ்சோம். அப்படி சர்வதேச திணைப்பயிர் ஆண்டா எந்த ஆண்டை எஃப்ஏஓ முடிவு செய்துள்ளது என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றை முடிவு செய்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சர்வதேச திணைப்பயிர் ஆண்டாக கொண்டாடப்பட்டது. சரியா? அப்ப எஃப்ஏஓ தான் இதை முடிவு பண்ணுச்சான்னா எல்லாரும் சொல்லுவாங்க சார் ஐநா அமைப்பு தான் சார் முடிவு பண்ணுச்சு, ஐநா அமைப்பு தான் சார் முடிவு பண்ணுச்சு அப்படின்னு சொல்லுவீங்க. ஐநா அமைப்பினுடைய ஒரு பகுதி தான் இந்த F A O, food and agricultural organisation. அந்த எஃப்ஏஓ விரிவாக்கம் தெரிஞ்சுக்கோ. எஃப்ஏஓனா சும்மா கிடையாது, food and agriculture cultural organisation அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் எஃப்ஏஓ. இதனுடைய தலைமையிடம் எங்க இருக்குன்னா ரோம், இத்தாலி. ரோம் இத்தாலியில இருக்கு. புரியுதுங்களா? ரோமு இத்தாலி. ஸோ இங்கதான் இதனுடைய தலைமையிடம் தலைமையிடம் இருக்கு. அது கூட நமக்கு நாளைக்கு பின்ன கொஸ்டினா வரலாம். அப்ப எஃப்ஏஓ என்பது ஐநாவினுடைய ஒரு அமைப்பு, அது முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. F A O is not a self dependent organisation. அது வந்து ஒரு இண்டிபெண்டன்ட் ஆர்கனைசேஷன் இல்ல, it's dependent organisation. யாரை டிபெண்ட் பண்ணிருக்குன்னா ஐநா அமைப்பை டிபெண்ட் பண்ணிருக்கு. அப்ப யூஎன் ஒரு பகுதி, அதனாலதான் ஐநாவால் அறிவிக்கப்பட்டது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. எந்த வருஷத்தை? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எதனுடைய சர்வதேச இயர் அனௌன்ஸ் பண்ணாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்பது ஒட்டகங்கள் சர்வதேச வருடம் வந்து ஒட்டகங்கள் சர்வதேச ஆண்டா வந்து ஒட்டகங்களுக்கு அறிவிக்கப்பட்டுச்சு. அப்ப நம்ம இப்ப இருக்குமே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, இது எந்த சர்வதேச ஆண்டுன்னு பாத்தீங்கன்னா quantum science and technology, quantum science and technology, international year of quantum science and technology. இதுதான் இந்த வருஷத்துக்கு. சரியா? அப்ப தெரிஞ்சுச்சா? அப்ப இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையத்தினுடைய தலைவர் வந்து பிரதமர், மாநில பேரிடர் மேலாண்மை ஆணையத்தினுடைய தலைவர் முதலமைச்சர், மாவட்ட பேரிடர் மேலாண்மை ஆணையத்தினுடைய தலைவர் மாவட்ட நீதிபதியாகவும் இருக்கலாம் அல்லது மாவட்ட ஆட்சியராகவும் இருக்கலாம். எந்த ஆண்டை தேசிய திணைப்பயிர் ஆண்டாக இந்தியா அறிவித்தது என்றால் ரெண்டாயிரத்தி பதினெட்டு. இதுவே எந்த ஆண்டை எஃப்ஏஓ அறிவிக்க சொல்லி இந்தியா வந்து சிபாரிசு பண்ணி வந்து சர்வதேச திணைப்பயிர் ஆண்டாக இன்டர்நேஷனல் இயர் ஆஃப் மில்லட்ஸ் சொன்னாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சர்வதேச ஒட்டக ஆண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு quantum science and technology. So அந்த எஃப்ஏஓன்றதனுடைய விரிவாக்கம் ஃபுட் அண்ட் அக்ரிகல்ச்சரல் ஆர்கனைசேஷன். அதனுடைய தலைமையிடம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ரோம், இத்தாலி.
அடுத்தது கரகோரம் கான்வாய், சிகிலா ஜோஷிலா கான்வாய், நாதுலா கான்வாய், ஜெலிப்லா கான்வாய், பொமிடிலா கான்வாய், கணவாய். ஸோ இது எல்லாமே எங்க இருக்குன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அந்த பாசஸ், கரகோரம் பாஸ் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு கேட்பாங்க. It's located in Jammu and Kashmir. எங்க இருக்கு? Jammu and Kashmir. So சைனாவும் இந்தியாவும் பிரேக் ஆகக்கூடிய ஒரு லேண்ட்மார்க் அந்த பார்டர்ல தான் இருக்கும். ஸோ ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இருக்கு கரகோரம் கணவாய். ஓகேவா? ஜம்மு அண்டு காஷ்மீர். ஸோ லாஸ்டா இருக்கக்கூடிய இந்த பொமிடிலா கணவாய் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அருணாச்சல பிரதேசம். ஓகேவா? அருணாச்சல பிரதேசம், அருணாச்சல் பிரதேஷ்ல இருக்கு. எது? இந்த பொமிடிலா கணவாய் கணவாய். அடுத்தது இந்த நாதுலாவும் ஜெலிப்லா கணவாயும் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சிக்கிம். நாதுலா பெரும்பாலும் கேட்பாங்கம்மா, நாதுலா கேட்டாலே சிக்கிம் சொல்லிடுங்க. ஓகேவா? சிக்கிம், நாதுலா கேட்டாலே சிக்கிம். இந்த சிக்கிம்ன்ற பேரை பார்த்தோம்னா இன்னொரு உங்களுக்கு நல்லா ஞாபகம் வரும்னா அந்த ஒரு பயோடைவர்சிட்டி ஸ்பியர், பல்லுயிர் காப்பகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கஞ்சன்ஜங்கா, கஞ்சன்ஜங்கா மலை, அது ஞாபகம் வரணும். அந்த கஞ்சன்ஜங்கா மலை எங்க இருக்குன்னா சிக்கிம்ல தான் இருக்கு. அது ஞாபகம் வந்துச்சுன்னா ஓரளவுக்கு படிச்சுட்டு இருக்கேன்னு அர்த்தம். அடுத்தது இந்த சிப்கிலா ஜொஷிலா கணவா எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா இமாச்சல பிரதேசம். எங்க இருக்கு? இமாச்சல பிரதேசம். ஓகேவா? இமாச்சல் பிரதேஷ். சரியா? அப்ப இந்த முக்கியமான நாலு இதையுமே பார்த்துட்டோம் எங்கெங்க இருக்குன்னுட்டு. கரகோரம் கனவா எங்க இருக்கு? ஜம்மு காஷ்மீர். சிப்கிலா ஜோஷிலா கனவா எங்க இருக்கு? இமாச்சல் பிரதேஷ். நாதுலா ஜெலிப்லா கனவா எங்க இருக்கு? சிக்கிம், கஞ்சன்ஜங்கா மலை அப்படின்னு சொல்லிட்டு சிக்கிம் சொன்னோம். பொமிடிலா கனவா எங்க இருக்குன்னா அருணாச்சல் பிரதேஷ்ல இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அவ்வளவுதான். சரி, அடுத்தது இந்த வேட்டக்குடி, காரைவெட்டி, வெள்ளோடு, வேடந்தாங்கல். ஸோ இது எல்லாமே எங்க இருக்குன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ இதெல்லாம் அப்படியே டக்கு டக்குன்னு சொல்லலாமா? வேட்டக்குடி பறவைகள் சரணாலயம் இல்ல காரை வெட்டி. முதல்ல காரை வெட்டின்னு சொல்லுங்க. காரை வெட்டினா வெட்டுறதுனாலே அரியறது, வெட்டுறதுனாலே என்னது? அரியறது. அப்ப அரியலூர்ல இருக்கு. அப்ப காரை வெட்டி பறவைகள் சரணாலயம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா அரியலூர். காரை வெட்டி, வெட்டினாலே அரியறது. அப்ப வெள்ளோடு, வெள்ளோடு ஓடுன்னு முடியுதுன்னா அந்த ஊர் பேரும் ஓடுல தான் முடியும். அப்ப ஈரோடு, ஈரோடு வெள்ளோடு அப்படின்னு வந்துடும். வேடந்தாங்கல், வேடந்தாங்கல் வந்து காஞ்சிபுரம், வேடந்தாங்கல் வந்து காஞ்சிபுரம். அப்ப ஃபர்ஸ்ட் படிச்சிருக்கக்கூடிய இந்த வேட்டக்குடி, வேட்டுக்குனாலே சிவகாசி தானே ஃபேமஸ். அப்ப வேட்டக்குடினாலே சிவல தான் ஆரம்பிக்கணும், சிவகங்கை. எங்க? சிவகங்கை. சரியா? சிவகங்கையில தான் வேட்டங்குடி பறவைகள் சரணாலயம் இருக்கு. அப்ப வேட்டுக்கு ஃபேமஸ் சிவகாசி, வேட்டங்குடிக்கு ஃபேமஸ் சிவகங்கை. காரை வெட்டி, வெட்டினாலே அரியது அரியலூர், வெள்ளோடுனாலே ஓடு, சோ ஈரோடு. அடுத்தது லாஸ்டா வேடந்தாங்கல், வேடந்தாங்கல் காஞ்சிபுரம். சரி வாங்க முடிச்சிடலாம் டக்கு டக்குன்னு. இது வந்து வேகமா ரிவிஷன் பண்ணக்கூடிய இடமா இது. ஸோ இந்த ரிவிஷன் பண்ணக்கூடிய இடத்தை வேக வேகமா சொல்லிடலாம். உலக மண் தினம் எப்போ? மண் தினம் எப்போ? டிசம்பர் அஞ்சு, டிசம்பர் அஞ்சு. சரியா? டிசம்பர் அஞ்சாம் தேதி உலக மண் தினம். சுகாதார தினம் எப்போ? ஏப்ரல் ஏழு, ஏப்ரல் ஏழு. அடுத்தது உலக மக்கள் தொகை தினம் ஜூலை பதினொன்னு, ஜூலை பதினொன்னு. சரியா? அப்ப எவ்வளோ விஷயத்த சொல்லியிருக்கேன் பாரு, மூணு விஷயத்துல. அப்ப மக்கள் தொகை தினம் ஜூலை பதினொன்னு, மண் தினம் வந்து டிசம்பர் அஞ்சு, ஏப்ரல் ஏழு வந்து உலக சுகாதார தினம். அப்ப இதெல்லாம் ரீகாலிங் பண்ணுங்க. ஒரு காற்றில் இந்த வளிமண்டலத்துல இந்த வாயுக்கள்லாம் இருக்கு, அதுல எத்தனை சதவீதம் இருக்குன்றது உங்களுக்கு டக்கு டக்குன்னு தெரியுமா? நைட்ரஜன் எழுபத்தி எட்டு சதவீதம், ஆக்சிஜன் இருபத்தி ஓரு சதவீதம், ஆர்கான் பூஜ்ஜியம் புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது ஏழு சதவீதம், கார்பன் டை ஆக்சைடு பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் மூன்று சதவீதம், இதர வாயுக்கள் பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் நான்கு சதவீதம். இது எல்லாமே ஞாபகத்துல வரணும். ஏன்னா இந்த டேட்டாஸ்லாம் மைண்ட்லேயே இருக்கணும், ஸ்டோர் ஆயிருக்கணும். இதெல்லாம் கூட பிசில எல்லாம் பாத்தீங்கன்னா சப்பையா ஒரு கேள்வி கேட்பாங்க, டக்குன்னு மார்க் சொல்லிட்டு போயிடலாம். லாஸ்ட் ரேபிட் ஃபயர் முடிய போது இன்னைக்கான செஷன். இது கரெக்டா சொல்லிடுங்க பார்க்கலாம். மஞ்சள் உற்பத்தியில் தமிழகத்தில் முதலிடத்தில் உள்ள மாவட்டம் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேன். இப்பதான் அந்த தமிழகத்தில் உள்ள உற்பத்தி ஆகக்கூடிய ஃபேமஸான இடங்களெல்லாம் சொல்லியிருந்தேன். அதுல நான் கேட்டிருக்கிறது மஞ்சள் உற்பத்தியில் தமிழகத்தில் முதலிடத்தில் உள்ள மாவட்டம் எது? ரெண்டாவது மலைவாழை, இது லாமா, மலைவாழை அதிக அளவில் எங்கு உற்பத்தி ஆகிறது? மலைவாழைக்கு எதை போட்டு ரைமிங்கா சொல்லணுன்றதையும் நான் சொல்லியிருந்தேன். கரெக்டா படிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பா சொல்லிடுவீங்க. அடுத்தது தேசிய திணைப்பயிர் ஆண்டு எப்போது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அடுத்தது காரை வெட்டி பறவைகள் சரணாலயம் எங்குள்ளது? லாஸ்டா நாதுல்லா கணவாய் எங்குள்ளது? ஸோ இன்னைக்கு நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் உனக்கு சாம்பிளுக்கு ஒரு அஞ்சு கொஸ்டின் தான் கேட்டிருக்கேன். ஸோ இந்த அஞ்சு கொஸ்டின்ஸ்க்கும் மறக்காம உங்களுடைய ஆன்சரை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஸோ நிறைய விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்ட இந்த விஷயங்கள் எல்லாம் போய் புக்லையும் திருப்பி ரீகால் பண்ணிட்டு ஒன்ஸ் இது கூட இருக்க ரிலேட்டட் டாபிக்ஸையும் படிச்சு முடிங்க. அப்பதான் நிறைய விஷயத்தை நீங்க படிக்க முடியும். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டே வாங்க. இந்த வீடியோ மறக்காம லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.